செல்ல குழந்தையே, யார் வேண்டாம் என்று சொன்னாலும் சரி, நீயே தடுத்தாலும் சரி, இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள்ளாக உன்னுடைய இல்லத்தில் ஒரு விஷயத்தை நடத்திவிட வேண்டும் என்று உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். உன் கண்ணில் பட்டால் என்னை தவிர்த்து விடாதே. உன் தாயானவள் உனக்கு கொண்டு வந்து சேர்க்கின்ற சில செய்திகள் உன்னுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக தலைகீழாக புரட்டி போடக்கூடிய பதிவாக இருக்கலாம். அதனால் எந்த நேரத்தில் உனக்கு என்ன நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ளாமல் சற்றென்று அம்மாவை தவிர்த்து விடாதே. இன்று இந்த நல்ல நாளில், இந்த விடியலில் நான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான நல்ல விஷயத்தை செய்து கொடுக்க வருகின்றேன். ஏனென்றால் நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அல்லவா? எத்தனையோ பேர் நான் காத்திருப்பேன் என்று பலன் உனக்கு கிடைக்கவில்லை என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வருகின்றது. அதுவும் இந்த வராகியின் மூலமாக நான் இருந்து உனக்கு நடத்தி கொடுக்க எல்லா விஷயங்களையும் எல்லா நேரத்திலும் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையில் நீ நினைத்ததையெல்லாம் பெற முடியும் என்ன நினைக்கின்றாயோ அந்த சூழ்நிலையில் இந்த வாழ்க்கை உனக்கு நீ கேட்ட அத்தனை விஷயங்களையும் நிரந்தரமாக கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. எப்போதுமே நான் ஆசைப்பட்டது நம் கையில் வரவில்லை என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருந்த என் பிள்ளைக்கு இனிமேல் நான் நினைத்ததை விடவும் அதிகமான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அதை நீ கண்கூடாக காணப்போகின்றாய். உனக்கான அனைத்தும் செய்து கொடுக்க வருவது இந்த வராகியானவள் என்பதையும் மறந்து விடாதே. உன்னுடைய ஒட்டுமொத்த வெற்றியையும் நான் உனக்கு உறுதி செய்து கொடுக்கின்றேன். என்ன நடந்தாலும் அதை என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள இப்போதே தயாராக படுத்திக் கொள்ள வேண்டும். நடக்கின்ற விஷயங்களுக்கு எல்லாம் பயந்து விடாதே என் பிள்ளையே. உன்னோடு நான் இருக்கும்போது இன்றைய நாள் உனக்கு வெற்றி விடியலாக இல்லாமல் போய்விடுமா என்ன? இந்த விடியலை உனக்கு நான் சாதகமாக்கி தராமல் போய்விடுவானா என்ன? என்னையே கதி என்று நம்பி இருக்கின்ற என் பிள்ளை, உன்னை நான் எக்காரணத்து கொண்டும் கைவிட மாட்டேன். இந்த தருணத்தில் நான் உன்னிடம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு அதி அற்புதத்தை நடத்தி கொடுக்கக்கூடியதாக மட்டுமே இருக்கப் போகின்றது. என் பிள்ளையினுடைய எண்ணங்கள் இந்த வாழ்க்கை எப்போதுமே நாம் வசமாக்கி விட வேண்டும் என்பதுதானே நான் ஆசைப்பட்டு வெற்றியை தனக்குள்ளேயே எப்போதும் மூடி மறைக்காமல் அதற்காக போராடி கொண்டிருக்கின்ற உன்னை நான் எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் நல்ல நிலைக்கு கொண்டு வருவேன் என்பதை உறுதி வாக்காக நான் கொடுக்கின்றேன்.
என்னுடைய உறுதியான மனநிலையில் மாறவில்லை. நீயும் உன்னுடைய மனநிலையில் இருந்து மாறாமல் உனக்கு நடத்தக்கூடிய நல்ல விஷயங்களை முழுமையாக சிந்தித்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் தெளிவாக பெற்றுக்கொள்ள நீ தயாராகிவிடு. என்ன நடந்தது என்று சொல்லி இப்படி விழியடையே என் குழந்தை வேதனைப்பட்டு நிற்கின்றாய். எதுவும் நான் நடந்து விட்டு போகட்டுமே, எந்த விஷயத்தையும் நான் இந்த வாழ்க்கையை கடந்து விட்டு போகட்டுமே, இதுவும் கடந்து போகும் என்று நினைத்த வார்த்தை உனக்கு மனதில் இருக்கட்டும். அப்படி எப்பேற்பட்ட பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் வந்தாலும் அதையெல்லாம் உன்னால் நிச்சயமாக சமாளிக்க முடியும் என்பதை நீ புரிந்து கொள். நீ நினைத்தால் இங்கு மாறாதது என்றும் கிடையாது. என் பிள்ளையே, உன்னால் முடியாத காரியம் எதுவும் இல்லை. அதனால் எந்த பொழுதையும் சரியாக உனக்கு நீ எப்போதுமே நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும் என்கின்ற புரிதலோடு நல்லபடியாக எதிர்கொள்ளத் தொடங்கு. நான் உனக்கு இத்தனை நேரமும் பேசி கொண்டிருக்கும் போது சற்றென்று உன் மனதில் தோன்றிய ஒரு விஷயத்தை நான் சொல்லவா? அம்மா, நீ சொல்லிய பிறகு எனக்கு என்ன தயக்கம், என்ன கஷ்டம் இருந்தாலும் இன்று என் வாக்கினை நீ கேட்பாய் என்ற உறுதியோடு என் பிள்ளை என் வாக்கினை கேட்டு கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையானால் அதை நான் நினைத்ததை என் இந்த பிரச்சனையாக இருந்தாலும் நேற்று நடந்து முடிந்தது நடந்து முடிந்தது, இன்று நடக்கப் போவது இந்த பிரச்சனைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு உனக்கு புதியதொரு முடிவை கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம் அல்லவா? அதை நம்பித்தானே இந்த விடியலை நீ தொடங்க வேண்டும். மாறாக தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் போட்டு மனதிற்குள் குழப்பிக் கொண்டு செல்வதற்கு முன்பாகவே அதிகமாக யோசித்து கொண்டிருக்காதே. என் பிள்ளை ஆசைப்பட்ட வாழ்க்கை எல்லோருக்கும் அமைந்து விடுவதில்லை. அப்படியே அமைந்தாலும் அது அவர்கள் நினைத்தது போல இருப்பது கிடையாது. விழுந்து விழுந்து வாழ் ஒரு வாழ்க்கைக்காக பல போராட்டங்களை சந்தித்து அந்த வாழ்க்கையை அடைபவர்கள் அடைந்த பிறகு கூட எல்லாம் மனமாற்றங்களை கொண்டு வருகின்றது. கடைசியில் இதற்காகவா இத்தனை கஷ்டப்பட்டோம் என்று சொல்லி எல்லாவற்றையும் வாழ்க்கையாகவே வேண்டாம் என்று சொல்லி முடிக்கொண்டு செல்கிறார்கள். இப்படிதான் பலரின் எண்ணங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சிலர் மட்டும்தான் நாம் இந்த வாழ்க்கையாகத்தானே இத்தனை கஷ்டப்பட்டோம், அதனால் இதில் வருகின்ற பிரச்சனைகளையும் சூழ்நிலைகளையும் நான் சரியாக எதிர்கொண்டு கடைசி வரையிலும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். மற்றபடி யாருடைய எண்ணங்களுக்கும் இங்கு சரியாக இருப்பது கிடையாது.
யாருடைய எண்ணங்களும் இங்கு வாழ்க்கையாக நல்லபடியாக வாழ்வது கிடையாது. நல்ல மாற்றங்கள் உனக்கு வருகின்ற போது அதை கண்டு என் பிள்ளை ஒரு அடி பின்வாங்கி விடுகின்றாய். இப்படி நடக்கும் என்றால் அது அப்படி நடக்கிறது என்று சொல்லி யோசிக்கவே தவிர இதற்கு எதுவும் ஒரு காரணம் இருக்கும் என்பதை நீ யோசிக்க மறந்து விடுகின்றாய். எந்த நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்தாலும் அந்த நிலையிலிருந்து உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். மற்றவர்கள் என்றுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது உனக்கு புரிந்திருக்க வேண்டும். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையை கடந்து வந்து விட்டாய். இனிமேலும் பெரிதாக எதுவும் இல்லை. நீ நினைத்து வருத்தப்படுவதற்கோ நினைத்து வேதனைப்படுவதற்கோ இங்கு பெரிதாக எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் நீ உன்னால் பெற்றுவிட முடியும். சரி, எதனால் அம்மா நீயே தடுத்தாலும் உனக்கு நான் இதை கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கின்றேன் தெரியுமா? நான் முன்பு சொன்னது போல இங்கு இன்று உனக்கு தேவைப்படுகின்ற ஒரு விஷயம் நாளை உன் வாழ்க்கைக்கு தேவைப்படுவதில்லை. நாளை இந்த விஷயம் உனக்கு அவசியமானதாக தோன்றுகிறது. இன்றைய அவசியம் நாளை அவ அவமாசியம் என்றால் நீ மனதிற்குள் ஏதோ ஒரு மாற்றங்களை தினம் தினம் கொண்டு வருகிறாய் என்றுதானே அர்த்தம். அந்த விஷயத்தை பெற்றுக்கொள்ளும் வரை நீ அதிலிருந்து மாறக்கூடாது. ஒருவேளை இது கிடைக்காது, அதற்கு போராடுவதால் எந்த பலனும் இல்லை என்று என் பிள்ளை தெரிந்தால் மட்டும் அதிலிருந்து பின்வாங்க வேண்டும். இல்லை என்றால் எந்த பிரச்சனைகளும் இல்லை என்னும் போது அதை பெற்றுக்கொள்வதற்கு உன்னை நீ எப்போதுமே தயாராக வைத்திருக்க வேண்டும் அல்லவா? இந்த நிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகளையும் உனக்கான உச்சகட்ட மகிழ்ச்சியையும் என்னவென்று பெற்றிட நீ எப்போதுமே முன்னேற பாடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் பெற்றுக்கொள்ள பிள்ளை நீ எப்போதுமே தயாராக இருக்கிறாய் என்பது உண்மை என்றால் நான் இருப்பது உன் வாழ்க்கையை உனக்கு வசமாக்கும் வரை நிச்சயமாக உன்னை விட்டு வேறு எங்கும் செல்ல மாட்டேன் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் வேன் போதும். உன்னோடு இருக்கின்ற உன் தாயானவள் என்றும் உன் வெற்றியை உறுதி செய்யாமல் நான் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வரும்போது வாழ்க்கை உனக்கான நல்லதை நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்கும். ஒரு நொடி நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருப்பது உண்மையாக எப்போதும் நீ உன் மனதில் படந் படிந்திருக்கட்டும். எதற்கெடுத்தாலும் மனதை எந்த சூழ்நிலைக்காகவும் உனக்குள் மாற்றங்களை ஏற்படுத்தாதே. நீ நினைத்ததை விடவும் அம்மா சிறப்பான வாழ்க்கையை உனக்கு ஏற்படுத்தி கொடுப்பேன் என்பது எந்த நேரத்திலும் உனக்கு நினைவில் இருக்கட்டும். யாருக்காக நீ இந்த வாழ்க்கையை விட்டு கொடுக்கின்றாயோ அவர்கள் நாளை உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் நிச்சயமாக வந்து நிற்க மாட்டார்கள் என்பதை இப்போதே உனக்கு நான் சொல்லிவிடுகின்றேன். அதனால் யாரும் ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை விட்டு கொடுத்து விடாதே. அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய நான் எப்போதும் சொல்கிறேன் என்றால் அது உனக்கு போதாதாக நீ உதவியை செய்ய வேண்டுமே தவிர உனக்கே கிடைக்காத ஒரு விஷயத்தை இன்னொருவருக்கு நீ கொடுப்பது நிச்சயமாக நியாயமற்றது என்பதை புரிந்து கொள். இதுதான் வேண்டும், இதுதான் என் வாழ்க்கை, இப்படிதான் நான் வாழ ஆசைப்படுகிறேன் என்று என் முன்னால் நின்று கொண்டு நீ வேண்டி நிற்கின்ற விஷயம் ஒன்று இன்று இரவுக்குள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன் கைகளில் கிடைக்கும். அப்படி இல்லை என்றாலும் நீ ஆசைப்பட்ட அந்த விஷயம் உனக்கு கிடைக்கப் போகின்றது என்கின்ற ஒரு உறுதியாவது இன்று உன் அம்மா நிச்சயமாக கிடைத்துவிடும். நல்ல நேரம் வந்து விட்டது என்பதை அம்மா ஆணிதனமாக எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி வந்த எல்லா விஷயங்களும் இப்போது தெளிவாக முடிவுக்கு வர தொடங்கிவிட்டது. இனி உன்னை தேடி வருகின்ற மாற்றங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா திருப்பங்களும் நீ நினைத்து பெருமகிழ்ச்சி அடைய அளவிற்கு உனக்கான நம்பிக்கை உன் கைகளில் கொடுப்பதற்காக இருக்கும். எப்பேற்பட்ட இன்னல்களிலும் நீ மீண்டு வருகின்றாய் என்பதை புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வருகிறாய் என்பதை தெரிந்து கொள். இந்த நேரம் உன் கைகளில் ஒரு விஷயம் இருக்கிறது என்பதற்காக உன் பின்னாலேயே சுற்றி வருகின்ற இந்த மனிதர்கள் நாளை அது உன் கைகளில் இல்லை என்று தெரிந்தவுடன் உன்னை ஒரு பொருட்டாக மதிக்காமல் தூக்கி எறிந்துவிட்டு சென்று விடுவார்கள். அதனால் யாருடைய வார்த்தைகளையும் முழுமையாக நம்பி விடாதே. எதுவாக இருந்தாலும் இது பின்னால் என்னவாக இருக்க இருக்கலாமே என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற மனநிலையோடு நீ எதிர்கொள்ள பழகிக்கொள். எதையும் அதிகமாக நம்பிக்கையோடு நாளை இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடியதெல்லாம் ஒரு நொடி பொழுதிலும் உன்னால் சமாளித்து விட முடியாது. நினைத்து நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருப்பாய். இப்போது நடந்து விட்டதே என்று சொல்லி என் குழந்தை நீ மனதளவில் காயங்களை சுமந்து கொண்டிருப்பாய். அதனால் இது போன்ற ஒரு நிலை உருவாகாமல் இனி இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதற்கு ஏற்றவாறு நீ உன்னை மாற்றிக்கொண்டு அதே போல நீ பயணிக்க தொடங்கு. நிச்சயமாக எல்லா விளைவு சுழிவுகளையும் நீ தெரிந்து கொள்வாய். யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள தயாராகி விடுகின்றாய். ஒவ்வொரு விடியலிலும் உனக்கு வெற்றி உறுதியாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டால் போதும். அந்த விடியலை சந்தோஷமாக எதிர்கொள்ள முடியும்.
இல்லாத பட்சத்தில் என் குழந்தைக்கு அந்த விடியலும் ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்துவிடும். மனதில் தைரியமாக நீ உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதை நம்பு. மனதில் தைரியமாக உனக்கு நடக்கப் போகின்ற விஷயங்களுக்குள் எந்த ஆபத்து வந்தாலும் நாம் தாயானவள் நம்மை காப்பாள் என்ற நம்பிக்கையோடு தொடங்கு. இத இதனால் வரையிலும் உன்னால் புரிந்து கொள்ள முடியாத எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றது. ஆனால் இதையெல்லாம் புரிந்து கொள்ள பல முயற்சிகளை செய்கின்றாய் அல்லவா? அதுபோதும். எப்போதுமே உனக்கான வெற்றி உன்னை வந்து தொடர்ந்து வருவதை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். சந்தோஷங்களை எல்லாம் இழந்து விட்டதாக நினைக்கின்றாய். ஆனால் அது உண்மையல்ல. சந்தோஷம் அத்தனையும் உனக்குள் தான் இருக்கின்றது. நீ வெளிக்காட்ட ஏதோ எப்போதும் ஒரு சோகம் உன்னை தொற்றி கொண்டது போல, எதையோ இழந்து விட்டது போல மூலையில் முடங்கி கிடக்க நினைக்கின்றாய். என் பிள்ளையே, முடங்கி கிடக்காமல் முடக்கம் உனது எழுந்து நடந்தால் வெற்றி உனது என்பதை மறந்து விடாதே. இனிமேலாவது இந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் தாண்டி நீ வெளியேற வா. நிச்சயமாக உனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ, நீ என்ன கேட்கின்றாயோ அதை அம்மா நிச்சயமாக தரமாக உனக்கு செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. வராகியின் அன்பு பிள்ளை உன்னை இன்று அதிகாலையிலே அரவணைக்க உன் அம்மாவிற்கு அத்தனை வார்த்தைகளை சொன்ன கேட்டு நிச்சயமாக நல்லபடியாக நடந்து கொள்வாய். நல்ல விஷயங்கள் நடந்தாலும் அதை சரியான மனநிலையோடு எதிர்கொண்டு நீ உனக்கு சாதகமாக மாற்றி விடுவாய் என்கின்ற நம்பிக்கை எனக்குள் நிச்சயமாக இருக்கின்றது. இந்த நம்பிக்கையினால் என் பிள்ளை நீ எதிர்பார்த்த விஷயங்களையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதை நம்பிக்கொண்டால் போதும். ஒவ்வொரு நாளும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நிலையை கடந்து எப்போதும் நீயாகவே உனக்கு உன்னுடைய தன்னம்பிக்கை உறுதுணையாக இருப்பதையும் நீ முதலில் உணர வேண்டும். உன்னை நம்பு. நீ உனக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நீ உனக்கு உதவி செய்வாய் என்பதை நம்பு. அதன் பிறகு தெய்வத்தை தேடத் தொடங்கு. அப்போதுதான் வாழ்க்கை உனக்கு முழுமையாக அடையும் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். உன்னை நம்பாமல் நம்பி உனக்கு எந்த ஒரு பலனும் இல்லை. நிச்சயமாக இன்று இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்ட விஷயத்தை நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன். கொடுக்காமல் அம்மா எங்கும் செல்ல மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள். புன்னகையோடு இந்த நாளை தொடங்கு. நிச்சயமாக இந்த நாள் முடியும் போது உனக்கான நல்ல விஷயங்கள் நிச்சயமாக உன் கைகளில் இருக்கும் என்பதை தொடர்ந்து உணர்ந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு உண்டு.